பக்தியின் வலிமையை உலகுக்கு காட்டிய சண்டேசுவரரின் கதை மிகவும் சிறப்பானது. இவர் ஒரு பக்தராக பிறந்து சிவபெருமானின் அருளால் சண்டேசுவரராக உயர்ந்தவர். சண்டேசுவரரின் இயற்பெயர் சண்டன். இவர் தமிழ்நாட்டில் ஒரு சிற்றூரில் பிறந்தார். இவரது தந்தை சிவபக்தர் ஆவார். அவர் ஒரு பிராமணராக இருந்தாலும் சிவபெருமானிடம் மிகுந்த பக்தி கொண்டவர். சண்டனும் சிறு வயதிலேயே தந்தையைப் போல சிவபக்தியில் ஈடுபட்டார். ஒரு நாள் சண்டனின் தந்தை சிவபூஜை செய்யும்போது அவருக்கு ஒரு அவசர வேலை வந்தது. அவர் சண்டனை, மகனே, நான் வெளியே செல்கிறேன். இந்த பூஜையை நீ தொடர்ந்து செய் என்று கூறிவிட்டுச் சென்றார். சண்டன் மகிழ்ச்சியுடன் பூஜையைத் தொடர்ந்தான். சிறிது நேரம் கழித்து சிவலிங்கத்துக்கு பால் அபிஷேகம் செய்ய வேண்டிய நேரம் வந்தது. ஆனால் வீட்டில் பால் இல்லை. சண்டன் கவலைப்பட்டான். அப்போது அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. அவனுடைய கன்றுக்குட்டிக்கு பால் கொடுக்கும் பசு அங்கே இருந்தது. அவன் உடனே பசுவின் பாலை கறந்து அதை சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்தான். சண்டனின் தந்தை திரும்பி வந்து இதைக் கண்டார். மகன் பசுவின் பாலை சிவனுக்கு ஊற்றியதை கேள்விப்பட்டு கோபம் கொண்டார். இது தவறு, பசுவின் பால் தூய்மையானதல்ல என்று சண்டனை கண்டித்தார். ஆனால் சண்டன், தந்தையே, நான் சிவபெருமானுக்கு எதையும் அர்ப்பணிக்கிறேன். அவர் என் பக்தியை ஏற்றுக்கொள்வார் என்று உறுதியாகச் சொன்னான். அவனுடைய பக்தியை சோதித்த சிவபெருமான் ஒரு அதிசயத்தை நடத்தினார். சண்டன் பால் அபிஷேகம் செய்த இடத்தில் உண்மையில் தேனும் பாலும் ஒழுகின. இதைப் பார்த்து தந்தை ஆச்சரியமடைந்தார். அப்போது சிவபெருமான் தோன்றி, சண்டனின் பக்தி உண்மையானது. அவன் இனி சண்டேசுவரர் என அழைக்கப்படுவான் என்று அருளினார். இவ்வாறு சண்டன் தனது தூய பக்தியால் சிவபெருமானின் அருளைப் பெற்று சண்டேசுவரராக உயர்ந்தார். இந்த கதை பக்தியின் வலிமையை நமக்கு எடுத்துக் காட்டுகிறது.